வணக்கம். மகாபாரதத்தின் தொடர்ச்சியை இப்போது காணலாம். ஊர் மக்கள் அனைவரும் தாராவை பார்த்து கேட்ட கேள்வியை தாராவின் கருவில் இருந்த குழந்தையும் அதே கேள்வியை கேட்டது. நான் யார் குழந்தை? சற்றும் யோசிக்காமல் தாரா கூறினாள், இது சந்திரனின் குழந்தை, நீ சந்திரனின் பிறப்பு என்றாள். தன் மனைவி இன்னொரு ஆணின் குழந்தையை சுமப்பதை கேட்ட பிரகஸ்பதி கோபத்தில், நீ ஆணாகவும் இல்லாமல் பெண்ணாகவும் இல்லாமல் பிறப்பாய் என்று குழந்தைக்கு சாபமிட்டார். குழந்தை பிறந்ததும் புதன் கிரகத்தின் நினைவாக பெயரிடப்பட்டது. நான் ஆணாக வளர்வதா பெண்ணாக வளர்வதா? என்னுடைய தர்மம் என்ன? நான் சன்னியாசியாவதா திருமணம் செய்து கொள்வதா? நான் ஆணை மணப்பதா அல்லது பெண்ணை மணப்பதா என்று தன் தாயை கேள்விகளால் துளைத்து எடுத்து புலம்பியவாறே குழந்தை குழந்தை வளர்ந்தது. சத்குருவின் பார்வையில் மகாபாரதம். ஒரு நாள் சுத்யும்னா என்ற அரசன் வேட்டையாடுவதற்காக காட்டுக்குள் செல்கிறார். அது சிவனும் பார்வதியும் வசித்து வந்த வனப்பகுதி. அங்கே வாழ்ந்த வன விலங்குகளை சுட்டிக்காட்டி குறுநகையுடன் சிவனை வம்பிழுக்க துவங்கினார் பார்வதி. உங்கள் மீது எனக்கு அளப்பரிய காதல் இருக்கிறது. ஆனால் இந்த கானகத்தில் வாழும் பிடரி மயிர் அடர்ந்த ஆண் சிங்கத்தின் கம்பீரம், தோகை விரித்தாடும் மயிலின் அழகு, யானையின் பிரம்மாண்டம் எல்லாமே உங்களுக்கு சவால் விடுவது போல் இருக்கிறது. இங்கே உங்களைத் தவிர வேறு எந்த ஆணும் இருக்கக்கூடாது என விரும்புகிறேன் என்றாள் பார்வதி. காதல் மிகுதியில் இருந்த சிவன், அவ்வளவுதானே, காட்டில் வாழும் எல்லா உயிரினங்களும் பெண்ணினமாக மாறிவிடுங்கள் என்றார் கட்டளையாக. ஆண் சிங்கங்கள் எல்லாம் பெண் சிங்கங்களாகவும், ஆண் மயில்கள் எல்லாம் பெண் மயில்களாகவும், ஆண் யானைகள் எல்லாம் பெண் யானைகளாகவும் என அப்படியே ஒவ்வொரு உயிரினமும் பெண்ணாக மாறிவிட்டது. காட்டுக்குள் வேட்டையாடி வந்திருந்த அரசன் சுத்யும்னாவும் பெண்ணாக மாறிவிட்டார். தன்னை பார்த்த சுத்யும்னா அதிர்ந்தார்.
வீரம் மிகுந்த அரசனாக வேட்டையாட வந்தவர் பெண்ணாக மாறிய விசித்திரம் புரியாது தவித்தார். யார் என்னை இப்படி மாற்றியது? யக்ஷனா? பைசாசமா? யாருடைய சாபம் இது என்று புலம்பிக் கதறினார். ஆற்றாமை பொறுக்காமல் தன்னை இப்படி மாற்றியவர்களை தேடி அலைந்தார். ஒரு வழியாக சிவனும் பார்வதியும் காதலாகி கசுந்துரிகும் வனப்பகுதியை வந்து சேர்ந்தார். நான் ஒரு ஆண்மகன், அரசன், எனக்கென்று ஒரு குடும்பமும் இருக்கிறது. வேட்டைக்குத்தானே வந்தேன். என்னை இப்படி பெண்ணாக மாற்றிவிட விளையாடுகிறீர்களே, இது நியாயமா? நான் இப்படியே எப்படி என் தேசம் செல்வேன் என்று சிவனின் காலில் விழுந்து கதறினார். நான் செய்ததை எல்லாம் என்னால் திரும்பப் பெற முடியாது. எனவே தேய்பிறையின் போது பெண்ணாகவும் வளர்ப்பிறையில் ஆணாகவும் இருக்கும்படியாக கொஞ்சம் சரி செய்து விடுவோம் என்றார் சிவபெருமான். சந்திர வம்சம் பிறக்கிறது. மீண்டும் தன் அரண்மனைக்கு திரும்ப மறுத்த சுத்யும்னன் அந்த காட்டிலேயே தங்கினார். மாதத்தில் பாதி நாட்கள் ஆணாகவும் மீதி நாட்கள் பெண்ணாகவும் உலா வந்தார். ஒரு நாள் புதனை சந்தித்தார். இருவருக்கும் பொருத்தம் சிறப்பாக அமைந்தது. இருவருமே ஆணாகவும் பெண்ணாகவும் சரிசமமாக இருந்தார்கள். அவர்களுக்கு பல குழந்தைகள் பிறந்தார்கள். அந்த குழந்தைகளே சந்திர வம்சத்தவர்களின் முதல் தரமுறை தலைமுறை ஆனார்கள். இந்த தேசத்தில் சூரிய வம்ச அரசர்கள், சந்திர வம்ச அரசர்கள் என அரசாட்சியில் இருந்திருக்கிறார்கள். சூரியனின் வழித்தோன்றல்கள் மற்றும் சந்திரனின் வழித்தோன்றல்கள் இவர்கள் ஒருவருக்கொருவர் முற்றிலும் வித்தியாசமானவர்களாக இருந்தார்கள். சூரிய வம்சத்தவர்கள் வெற்றி வீரர்களாக, எதிலும் தெளிவானவர்களாக, வெட்டு ஒன்று துண்டு இரண்டு என்ற அணுகுமுறையோடு இருந்தார்கள். சந்திர வம்சத்தார் ஒவ்வொரு நாளும் வித்தியாசமாக இருந்தார்கள். எளிதில் உணர்ச்சி வசப்படுபவர்களாகவும் கலைநய மிக்கவர்களாகவும் அதே சமயம் உறுதியாக நம்பிக்கை வைக்க முடியாதவர்களாகவும் இருந்தார்கள். சூரிய வம்சத்தவர்களில் முதலில் குறிப்பிடத்தக்கவர் மனு, அடுத்து இஷவாகு. பின்னர் தொடர்ந்த வம்சாவளியில் பலர் தோன்றினார்கள். பாகீரதன், தசரதன், அயோத்தியின் ராமன், ஹரிச்சந்திரன் என பலர் தோன்றினார்கள். இங்கே நாம் சந்திர வம்சத்தவர்களை பற்றியே பார்க்கப் போகிறோம். ஏனென்றால் கௌரவர்களில் பலர் சந்திர வம்சத்தவர்களாகவே இருக்கிறார்கள். அவர்கள் செயல்கள் உணர்ச்சி மயமாக இருப்பதன் காரணம் இதுவே.
புதன் மற்றும் ஈலாவின் குழந்தைகளில் ஒருவரான நகுஷா வளர்ந்து பேரரசனானான். ஒரு முறை தேவலோகத்தில் இந்திரனின் அரண்மனையில் நடந்து நடந்த விருந்துக்கு அழைக்கப்பட்டிருந்தான். இந்திரன் எங்கேயோ செல்ல வேண்டியிருந்தது. எனவே நகுலனிடம், என் தேவலோகத்தை சில காலம் பார்த்துக்கொள், இங்கே நீ மகிழ்ச்சியாக இருக்கலாம், நிர்வாகத்தையும் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்றார். இந்திரன் வெளியேறியதும் தனக்கு கொடுக்கப்பட்ட இந்த எளிய செயலில் அளவற்ற பெருமிதம் அடைந்தான் நகுஷா. இந்திரனின் சிம்மாசனத்தில் அமர்ந்தான். அங்கிருந்த அப்சர கன்னிகைகளில் தான் விரும்பியவர்களை எல்லாம் அழைத்து கொண்டான். அப்போதும் போதாதவனாக நகுஷனின் பார்வை இந்திரனின் மனைவியான சாட்சி மீது விழுந்தது. அவரை கட்டாயப்படுத்த துவங்கினான். நான் இப்போது சிம்மாசனத்தில் அமர்ந்து இருக்கிறேன், நானே இந்திரன், நீ என்னவள் என்றான் அவளிடம். பல வழிகளிலும் நகுஷனை தவிர்க்க முயன்ற சாட்சியின் மீது தன் வலிமையை பயன்படுத்தவும் முயன்றான் நகுலன். சாட்சி, ஆமாம், நீ இப்போது இந்திரன்தான். ஆனால் ஒன்று மட்டும் இன்னும் நடக்க வேண்டியிருக்கிறது. சப்த ரிஷிகள் உன்னை பல்லக்கில் வைத்து சுமந்து வர வேண்டும். அதன் பிறகுதான் நான் உனக்காவேன் என்றாள். உடனே நகுஷன் சப்த ரிஷிகளை அழைத்து தன்னை பல்லக்கில் வைத்து சாட்சியின் அரண்மனைக்கு சுமந்து செல்ல ஆணையிட்டான். அவர்களும் அவனை பல்லக்கில் சுமந்து சென்றார்கள். ஏற்கனவே நாம் பார்த்தது போல தேவர்களுக்கு ஆசானாக இருந்து அவர்களது பூஜைகள் சடங்குகள் அனைத்தையும் பிரகஸ்பதி கவனித்து வந்தார். அசுரர்களின் பூஜைகள் சுக்கிராச்சாரியார் தலைமையில் நடந்தது. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் கங்கை நதியின் சமவெளி பகுதி நிரந்தர போர்க்களமாக இருந்தது. தேவர்கள் மலை பிரதேசங்களில் இருந்து சமவெளி நோக்கியும், அசுரர்கள் பாலைவன பகுதியில் இருந்து இன்னும் வளமான இந்தியாவின் இதய பகுதியில் நுழையவும் முயற்சி செய்தார்கள். நிரந்தரமான இந்த யுத்தத்தில் அசுரர்களுக்கு ஒரு சாதகம் இருந்தது. அவர்களிடம் சுக்கிராச்சாரியார் இருந்தார். ஆற்றல் நிரம்பிய சுக்ச சுக்கிராச்சாரியாருக்கு பக்கபலா பலமாக சஞ்சீவினியின் துணை இருந்தது. சஞ்சீவினி மந்திரத்தை பயன்படுத்தி போர்க்களத்தில் இறந்த வீரர்களுக்கு அன்று மாலையே மீண்டும் உயிரூட்டி அடுத்த நாள் போருக்கு தயார் செய்து விடுவார் சுக்கிராச்சாரியார். தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காண்போம். நன்றி, வணக்கம்.